அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. இதுதான் வழி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம் பால் தெரு, நெய்யூர் போகிற வழியில் பால் தெரு. ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்குது பார்த்துருங்க. அண்ணா வாரம்டா வாரம் வாரேன். ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம். மண்டே மார்க்கெட் டவுனுக்குள்ளே உங்களுக்கு பதினஞ்சரை சென்ட்டு, நல்ல ரேட்டு. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு.
ஆமாம், நான் அதை சொன்னேன் உங்கள்கிட்ட சொல்லி.
உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது பார்த்துங்க. இன்னொரு பாதையும் இருக்குது, அந்த பக்கம் பாதையும் காட்டி தரேன். பதினஞ்சு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இந்த கட்டடம் தான். இது ஒரு பாதை, இது ஒரு பாதை. இந்த இடம் தான். இந்த ஓட்டு கட்டடம் ஃபுல்லாக உண்டு. திங்கள் சந்தை பக்கம், திங்கள் சந்தை பக்கம் பால் தெரு, பதினஞ்சு சென்ட். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இப்போ ரெண்டு வீட்டில் வாடகைக்கு ஆள் இருக்குது.
அந்த சிஎஸ்ஐக்கு நல்லா பிரச்சனை இருக்கு. அந்த குலசேகரம் ஒரு பார்ட்டி வந்து பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லி அவங்க
இந்த இடம் தான் நல்ல ஒரு அருமையான இடம். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. இந்த இடம் ஃபுல்லாக உண்டு. இந்த காம்பவுண்டு ஃபுல்லாகவே உண்டு. இந்த காம்பவுண்டு இந்த காம்பவுண்டு வரைக்குமே உண்டு. இது எல்லாமே நமக்கு தான் இந்த இடம்லாம். திங்கள் சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திங்கள் சந்தை பக்கம் பால் தெரு, நெய்யூர் ரோட்டில் பால் தெரு, நெய்யூர் சர்ச்சு பக்கத்துட்டே இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. அருமையான இடம். யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இடங்களோ வீடுகளோ தோப்புகளோ அதை வாங்கினா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.